அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க என்ன தீர்த்தத்தில் குளித்தா அவங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்களேன், அவிட்ட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாலே தவிட்டு பானையெல்லாம் தங்கம்மா அப்படின்னு என்னங்க, அந்த காலத்தில் மிச்சம் மிச்சம் பொழைக்கிறது அவிட்டம். இதை அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்போவுமே ஒரு பெரிய யோகம் என்னென்னா, அவங்க பிறக்கும்போதே செவ்வாய் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. பாருங்கள், அவங்க செவ்வாய் திசையில் பிறந்து அவங்க தலையெடுத்து செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம். இந்த 7 வருஷத்தில் ஒரு தாயோட கர்ப்பத்தில் ஒரு இருப்பு வந்து ஒரு 3.5 வருஷம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா 3 3 6, ஒரு 6 6 1, 7 வருஷம். அப்போ இந்த ஒரு 3.5 வருஷத்துக்குள்ளே அவங்க வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, 3.5 வருஷம்னா அப்போது செவ்வாய் திசை ஒரு 3.5 வருஷம், ராகு ஒரு 18, 18 ஒரு 3 21.5. அதுக்கடுத்து குரு திசை 16 வருஷம். இந்த 16 வருஷம் வரும்போது அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 ஒரு 16 36. அப்போது அவங்களுக்கு குரு திசையில் தான் அவங்களுக்கு கல்யாணம், வாழ்க்கை, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரே இடம் அதுதான். அப்படின்னா பாருங்கள். அப்போ நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்தில் இந்த மாதிரி சில விஷயங்களை எல்லாம் அன்றைக்கி திசை வரிசையாக இதை ஏன் பிரித்து வச்சுக்கிறாங்கன்னா இதுதான் அந்த கான்செப்ட். அதில் இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் நாம் பிறந்ததுனால அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி அது செவ்வாய். இவங்க வாழ்க்கையில் ஒரு நறுமணத்தோடு எப்பவுமே குளிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தாளம்பூ கேள்விப்பட்டிருப்பீங்க. தாளம்பூ, இந்த தாளம்பூ வந்து பச்சையாக கிடச்சாலும் ஓகே, நாட்டு மருந்து கடையில் அது காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அதனுடைய ஒரிஜினல் சக்தி தாளம்பூ தான். இந்த தாளம்பூவை தண்ணியில் போட்டு கொஞ்சம் பன்னீரை ஊற வச்சு திருநூறு சந்தனம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வாசனை திரவியங்கள்லாம் அதில் போட்டு நீங்கள் டெய்லியுமோ அல்லது வார வாரமோ அல்லது பௌர்ணமி அமாவாசையிலையோ நீங்கள் தாளம்பூ தீர்த்தத்தில் குளித்து பாருங்கள், அவிட்ட நட்சத்திரக்காரர் சிறப்பாக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து உடம்பே நறுமணமாக இருக்குமா அப்படின்னா பாருங்கள். நம்ம உடம்பு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சந்தனம் பூசுனாங்கன்னா கோயிலில் கல்யாணத்தில் இதுல சந்தனம் பூசுனாங்கன்னா உடம்பு பூரா பூசிக்குவாங்க. உடம்பு, கை, கால் எல்லாமே பூசிக்குவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சந்தனத்தை அரைச்சி அந்த நறுமணமாக இருக்கிறதுக்காக அந்த காலத்தில் வந்து கூலிங்காக இருக்கும், அதனால் அதை செய்வாங்க. அதனால தான் அந்த காலத்திலேயே அந்த சந்தனத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அது குருவோட அம்சம் அது. அதனால் இந்த தாளம்பூங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. தாளம்பூவில் வந்து நாக தேவதைகள் குடியிருக்கக்கூடிய ஒரே மூலிகை தாளம்பூ. இந்த தாளம்பூ பாருங்கள், உலகத்தில் எந்த சிவனுக்கு வைக்க மாட்டாங்க. உத்தரகோச மங்கை கோயிலில் பாருங்கள், தாளம்பூ வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்படின்னா பாருங்கள், சிவனுக்கு வந்து தாளம்பூ வச்சு தான் இன்றைக்கி உத்தரகோச மங்கையில் முதல் முறையாக மரகத நடராஜர் கோயில் அது. இந்த மரகத நடராஜர் கோயிலில் தாளம்பு இருக்குது. அப்போ பாருங்களேன், இப்போ இந்த தாளம்பு வந்து ஒரு சிறப்பான ஒரு அம்சம். இதில் அந்த தாளம்பு தீர்த்தத்தில் அவங்க குளிக்கணும். காலையில் எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செய்யணும். குளிச்சுட்டு பூமாதேவியை தொட்டு கும்பிடணும். தாய் தந்தையை மனசில் நினச்சிக்கணும். இதை செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. நம்ம நட்சத்திரத்தை இயக்கிட்டோம், நம்மளை பெற்ற தாய் தந்தையை கும்பிட்டோம், இந்த இயற்கையாக வாழக்கூடிய பிரபஞ்சத்தில் சூரியனையும் கும்பிட்டோம், நம்ம கால் மிதிச்சிட்டே நடந்து போகிறோம். பூமாதேவி என்னைக்காவது நம்ம ஒரு நாள் தொட்டு கும்பிட்டுருக்கிறோமா? காஸ்ட்லியான செருப்பு வாங்கி போட்டு நடந்து போகிறோன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்மளை சுமந்தது தாய். ஆனால் நம்மளை எல்லாத்தையும் தாயும் நம்மளையும் சேர்ந்து சுமக்கிற தாய் வந்து பூமி தாய். அப்போ பூமாதேவி தொட்டு கும்பிட்டா நம்ம இந்த பூமியில் நோய் இல்லாமல் வாழலாமா? இது ரொம்ப முக்கியமாக இல்லையான்னு சொல்லுங்கள். அப்போது இது கண்டிப்பாக வேணுமல்லவா? ஏன்னா இந்த சந்தனத்துக்குன்னே ஒரு கோயில் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த நோய்வாய் சம்மந்தப்பட்டு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தீராத நோய் இருக்கும். இந்த தீராத நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு ஒரு கோயில் தரேன். வைத்தீஸ்வரன் கோயில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வைத்தீஸ்வரன் கோயிலில் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முத்துக்குமார சுவாமி தைல நாயகி அம்மாவே வந்து வைத்தியராக இருக்காங்க. அங்கே வந்து தன்வந்திரி சித்தர் வந்து ஜீவசமாதி அப்படின்னா பாருங்கள். அப்போ தன்வந்திரி சித்தர் ஜீவசமாதி, 9 நவகிரகத்தில் செவ்வாய் வந்து முருகனாகவே இருக்கார் முத்துக்குமார சுவாமியாக. தைல நாயகி அம்மா வந்து டாக்டராகவே இருக்காங்க. அப்போ தீராத நோயை தீர்க்கறக்கு அவங்க தான் டாக்டர். அந்த கோவிலில் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முத்துக்குமார சுவாமிக்கு சந்தனத்தை அரைச்சி முருகன் மேலே அபிஷேகம் பண்ணி அதில் வரக்கூடிய அந்த சந்தன குழம்பை அங்கே கோயிலுக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு தராங்க. இதை வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறை வாங்கி நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறவங்க, வீட்டில் படுத்துக்கிறவங்க எல்லாரும் அந்த சந்தனத்தை வாங்கி அவங்க வந்து ஒரு நாக்கில் தொட்டு வச்சாலோ இல்லை அந்த சந்தனத்தை கலந்து குடித்தாலோ எந்த நோய் இருந்தாலும் வயிற்றுக்குள்ளே அத்தனையும் சரிவாகுமா. இதை நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எவ்வளோ ஒரு நல்ல விஷயம்னு பாருங்கள். இந்த உலகத்தில் நோய் தீர்க்கறக்குன்னே தன்வந்திரி சித்தர் ஜீவசமாதி அப்படின்னா பாருங்கள். தன்வந்திரிங்கிறது யார்? நோயை வந்து பாடம் பண்ணி அதை பார்த்தாலே எந்த நோயும் வராத உடம்புல. அதுக்கு தன்வந்திரி சித்தரை வீட்டில் யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு நோய் வந்து எக்ஸ்ட்ரா வரவே வராதான். அதனால தான் தன்வந்திரி சித்தர் வைத்தீஸ்வரனுடைய கோவில் மண்ணில் தான் அவர் ஜீவசமாதி ஆயிருக்கார்.
நீங்கள் போனீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலில் தன்வந்திரி சித்தருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு கேளுங்க, சொல்லிடுவாங்க. அங்கே போய் நீங்கள் ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து தியானம் செய்துட்டு எங்களுடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நோய், புதுசாக வரக்கூடிய நோயோ இல்லை வம்சாவளி நோயோ இல்லை உணவு பழக்க வழக்கத்தினால் வந்த நோயோ எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகட்டுன்னு ஒரு தீபம் போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த நோய் இருந்தாலும் உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். இது அவிட்ட நட்சத்திரத்துக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே கார்த்திகை நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா சந்தன குழம்பு தீர்த்தம் வாங்கி குடிக்கலாம். இது பாருங்கள், காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு அவங்களோட அந்த கோவிலில் இந்த ரகசியமாக இந்த வேலை நடக்குது. இன்றைக்கி மக்களுக்கு இதை சொன்னோம்னா எத்தனையோ பேர் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, எத்தனையோ பேர் புண்ணு ஆறாமல் இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு நோயினால் வந்து தவிச்சிட்டு கிடக்கிறாங்க. அத்தனை பேர்த்துக்கு கடவுளை விட்டால் நம்மளுக்கு வழி இல்லை. அப்பேற்பட்ட கடவுள் தான் தன்வந்திரி சித்தர். அதே முத்துக்குமார சுவாமி அபிஷேகம், தையல நாயகி அம்மா. இந்த கோவிலுக்குள்ளே இவ்வளோ பெரிய அற்புதமான ரகசியம் இருக்குது. வாழ்க்கையில் ஒரு முறை போயிட்டு வாங்க, அந்த வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம் அல்லவா? நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் இதையெல்லாம் கண்டுபிடிச்சி உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. நாம் போனால் நம்மளுக்கு நல்லது நடக்கும். அப்போ நம்ம போனால் தானே. பாருங்கள், வைத்தியநாத சுவாமிங்கிறது சாதாரண விஷயமான்னு சொல்லுங்கள். முருகர் வந்து நோயை தீர்க்கக்கூடியவருங்கிறது எந்த இடத்துல ஜாதகத்தில் வருதுன்னா, காலச்சக்கரத்துக்கு 6வது ராசி தான் கன்னிராசி. கன்னி ராசியில் போய் சித்திர நட்சத்திரம் இருக்குது. அப்போ சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அங்கே செவ்வாய் முருகராகவே காட்சி கொடுக்கறனால தான் அங்கே வைத்தீஸ்வரன் கோயிலில் முருகர் இருக்கார், நோய் தீர்க்கக்கூடியவராக இருக்கார். எப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அல்லவா? முன்னோர்கள் இதை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போது இந்த தன்வந்திரி சித்தருடைய ஜீவசமாதிக்கும் நீங்கள் தன்வந்திரி சித்தருடைய கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்களா? அப்போ முன்னோர்கள் எப்படியெல்லாம் அவங்க அதை உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். தெய்வத்தினுடைய சக்தி இல்லாமல் எந்த காரியம் இயங்காது. அதுக்காகத்தான் இது முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க. அவிட்ட நட்சத்திரக்காரு தாளம்பொத்தியத்தில் குளிங்க. அதே போல் இந்த மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளில் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ஒரு முறை நீங்கள் போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வந்தாச்சுன்னால் உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி நம்ம இந்த இடத்துல ஆதிகால பரிகார புத்தகம், இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் வருது. அப்படின்னா பாருங்கள், இந்த புத்தகம் A4 size. இந்த A4 size 1736 பரிகாரம் இதில் எழுதியிருக்கேன். ஒரு வரலாறுக்காக நம்ம அடுத்த தலைமுறையில் இதே மாதிரி பிறப்பமானு தெரியாது. ஆனால் நமக்கு அப்புறம் அது வாழணுமேங்கிறக்காக அந்த புத்தகத்தை எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் ஒவ்வொரு வீடு வீடாக கொண்டு போய் நல்லபடியாக இந்த ஆதிகால பரிகார புத்தகம் சேர்த்திருச்சு. இன்றைக்கி பாருங்கள், எல்லாரும் அதை வாங்கி படிக்கிறாங்க, பலனடைகிறாங்க. அடுத்தது அவங்க தலைமுறைக்கு அந்த புத்தகத்தை வச்சுருப்பாங்க. அப்போ இதெல்லாமே நம்மளுக்கு தேட கிடைக்காத செல்வம் தானே, இதெல்லாமே இந்த புத்தகம் இருக்குது என்று சொல்லி நம்ம ஜோதிடம் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறோம், பிரசன்னம் பார்க்குறோம், நிறையா வழிமுறைகளை நிறையா சொல்கிறோம். இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகத்துக்கு ஒரு அற்புதமான விஷயம். நம்ம சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த கோவிலை வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம வடபழனி முருகன் கோயில் வாசலே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். அதுபோக மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். நீங்கள் எல்லாத்துக்குமே கீழே போயிட்டு இருக்கிற புத்தகத்துக்கும் சரி, ஜாதகம் பார்க்குறதுக்கும் சரி, நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு லொக்கேஷன் தருவாங்க என்று சொல்லி, பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடம் Subam Marimuthu, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.